இப்போ நம்ம பேச இருக்கிறது பிஜேபி தலைவர், தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி. அண்ணாமலைக்கு இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னதான் ஆச்சுன்னு தெரிலங்க. கொஞ்சம் காலமாக இந்த வெளிநாடு போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அதிலே இருந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு மனநல பாதிக்கப்பட்டவங்க மாதிரியே பேசிகிட்டு இருக்கார். இப்போ நம்ம எதிரியாக நினைக்கிறதுக்கு சில தகுதி வேணும். அதாவது இவர் வந்து நம்ம எதிரியாக நினச்சிக்கலாம், இவரை வந்து எதிரியாக நம்மளுடைய திறமை என்னவோ அதுக்கு தக்கன தான் நம்ம எதிரி வச்சுக்கணும். இப்போ நான் போய் நேராக ரஜினி சார் எனக்கு எதிரி, கமல் சார் எனக்கு எதிரி, இப்படிலாம் நினச்சா என்னைய மாதிரி இருக்கேன் எவனுமே கிடையாது. அதே மாதிரி அண்ணாமலை இவரெல்லாம் என்ன தெரியும் அரசியல்? அவர் சொல்கிறார், ரெண்டு மூணு மேட்ரு சொல்கிறேன். டிஎம்கேயை பார்த்து சொல்கிறார், டிஎம்கேயை பேரோடு பிடுங்கினா தான் நான் செருப்பு போடுவேன் அப்படின்னு. நீ வாழ்க்கையில் செருப்பே போட முடியாது தம்பி அண்ணாமலை. அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலாக நான் பிடுங்கி எடுப்பேன். அதுக்கு நிறைய பேர் பதில் சொன்னாங்க. முதல்ல உன் வீட்டு பாத்ரூமை சுத்தம் பண்ணியா, யார் இருக்காங்க பிஜேபியில் தமிழ்நாட்டை பொறுத்தளவு? பாக்கி உள்ளதை நம்ம பேச வேண்டாம். இன்றைக்கி பிரதமராக இருக்கிறாரு, நிறைய தொகுதி ஜெயிச்சிருக்கிறாங்க, டெல்லியில் கொஞ்சம் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பிஜேபியில் நல்ல ஆளுகளை சேர்த்து வளருங்க மிஸ்டர் அண்ணாமலை. அதுக்கப்புறம் நீங்கள் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே வந்து ஒரு செங்கலை, ஒரு செங்கலை இல்லைங்க, நம்ம பாரதி சார் சொன்னார், அறிவாலயம் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது. புல் இல்லைங்க, அது சின்ன ஒரு எறும்பு, கட்டெரும்பு போகுது பார்த்தீங்களா அறிவாலயத்தில், அதை கூட நீ டச் பண்ண முடியாது மிஸ்டர் அண்ணாமலை. எவ்வளவு நல்லது, கோடிக்கணக்கான நன்மைகள். இன்றைக்கி மக்கள் எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். நீங்கள் அண்ணாமலை எதிரியாக நினைக்கிறதுக்கு, அதான் நான் சொல்கிறோம்ல, உங்களுக்கு தகுதி உள்ள ஆளுகிட்ட நீங்கள் மோதுங்க. உங்களுக்கு மோதுறதுக்கு தான் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்களே. உங்கள் கூட கூட்டணியில் இருந்தவங்க எடப்பாடி இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, அப்புறம் வந்து சரத்குமார், இதெல்லாம் உங்களை விட்டு போகணுன்னு தானே இருக்கிறாங்க. பிரேமலதா மேடம் இன்னும் போனேன்னா முன்னாடி இது தலைவராக இருந்த தமிழிசை மேடம், இவங்களெல்லாம் கொஞ்சம் விமர்சனம் பண்ணுங்க. அதான் உங்கள் வீட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் சுத்தம் பண்ணுங்க திரு அண்ணாமலை அவர்களே. தேவையில்லாமல் பெரிய மலைக்கிட்ட மோதாதீங்க.
இப்போ ஒரு சாக்கடையில் வந்து கல்லை எரிஞ்சோம்னு வைங்களேன், அந்த சவு செவரு கவுரு எல்லாம் மேலே தான் அடிக்கும். இதை அண்ணாமலை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார். எப்படி சாக்கடை அப்படின்னு நான் சொல்கிறத வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் தரத்துக்கு உள்ள ஆளுகள் மேலே நீங்கள் கல்லை போடுங்க, அது மேலே வந்து பாயும். நீங்கள் தேவையில்லாமல் அறிவாலயங்கிறீங்க, திடீர்னு டிஎம்கேங்கிறீங்க. கல் சாக்கடையில் போடும் போது பார்த்து போடுங்க, புரியுதா உங்களுக்கு? டிஎம்கே மேலே போட்டாலும் ஒன்றும், அது கடல், அது வந்து என்ன சொல்கிறது, பெரிய ஆறு கடல். நீங்கள் கல் போட வேண்டியது போட வேண்டியது போட்டுக்கொண்டு இருக்கிறவங்களெல்லாம் உங்கள் கூட இருக்கிற அவங்க மேலே கல்லை போடுங்க, உடனே அந்த சாக்கடை வந்து உங்கள் மேலே வந்து ஒட்டும். அதை விட்டுட்டு டிஎம்கே வந்து நீங்கள் சுரண்டி பார்த்து வச்சீங்கன்னா அவங்களாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏதோ புலம்பிகிட்டு இருக்கிறான் சூரியனை பார்த்து ஏதோ கொலைக்குன்னு போயிட்டே இருப்பாங்க. அண்ணாமலை அவர்கள், நீங்கள் படித்தவர், கன்னடத்தில் பெங்களூரில் ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரியாக ஒரு பெரிய பதவியில் இருந்திருக்கிறீங்க. என்ன ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இப்படிலாம் பேசி, ஏங்க அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலை பிடுங்க போகிறேன்னா என்ன மக்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, சாக்கடையாக நீங்கள் தான் ஆகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் மேலே கல் விழாமல் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்கள் ஆள்களே உங்கள் மேலே கல்லை தூக்கி போடுவாங்க, புரிஞ்சுக்கிடுங்க மிஸ்டர் அண்ணாமலை. எப்படி டிஎம்கே வேரோட பிடுங்கலைன்னா செருப்பு போட மாட்டேன். அதான் நான் பின்னையும் நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் இவர் சாவு தண்ணியும் செருப்பே போட முடியாது. அங்கங்கே போகிறாரு, ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வைக்கணும், செருப்பு போட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பேசுகிறத நாளைக்கு மறந்துடாத. பிறகு விஜயை விட்டு வைக்கல, அவர் ஸ்கூல் திறந்துருக்கிறாராம், அவள் அப்பா பேரில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாராம். என்ன மிஸ்டர் அண்ணாமலை? அண்ணாமலை பிரதமர் அவர்களுக்கு பிஜேபி தொண்டர்கள் மெயின் ஆள்கள் எல்லாம் பிரதமர்கிட்ட சொல்லி அண்ணாமலையை ஃபஸ்ட்டு தூக்குங்க, நல்ல ஒரு தலைவர் அங்கே கொண்டு வைங்க. இல்லைன்னா சாக்கடை மேலே கல் எரிஞ்சிக்கிட்டே தான் இருப்பார். சாக்கடைன்னு சொல்கிறது புரிஞ்சுக்கிடுங்க, அவங்க கூட இருக்கிறவங்க ம கல் போட்டுக்கிட்டே இருப்பார், அது சேறு வந்து அவர் மேலே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பழக்கத்தில் மழை மாதிரி இருக்குது. எது டிஎம்கே உதயசூரியன் எப்பேற்பட்ட ஜாம்புவானுங்கள் கொம்பனாலே ஒன்றும் பண்ண முடியல. இவர் நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளான் மிஸ்டர் அண்ணாமலை. இவர் சொல்கிறார், அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கலாக பிடுங்க போகிறோம்.
என்ன அண்ணாமலை, சுயநலவோடு தான் இருக்கிறீங்களா? இல்லை இது பேசும்போது போதையில் எதுவும் இருந்தீங்களா? அண்ணாமலை, நீங்கள் இல்லை, பிஜேபி இல்லை, ஏடிஎம்கே இல்லை, எவனாலையும் தமிழ்நாட்டில் டிஎம்கேவை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது. புரிஞ்சுக்கிடுங்க. மேலும் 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 வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்கும். எவ்வளவு நலத்திட்டங்கள், டெய்லி நாலு திட்டம் மூணு திட்டம் அறிவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆ இருபத்தாறு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, அப்புறம் முப்பத்தி ஏழு வரிசையாக நம்ம டிஎம்கே தான். வேறு இவங்க எல்லாம் வேடிக்கை பாருங்கள், விடிஞ்சால் வாழ்த்துங்க. குறை சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் கெட்ட பேர். உங்களுக்கு பத்து ஓட்டு விழுறதும் ஒரு ஓட்டு கூட விழாமல் போயிடும். பிஜேபி தலைவர் மிஸ்டர் அண்ணாமலை, புரிஞ்சுக்கிடுங்க, சுயநலத்தோடு பேசுங்க. நீங்கள் இருக்கிற பதவி யாருக்கும் கிடைக்காது, பெரிய இடத்துல இருக்கீங்க. அநேகமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தூக்குனாலும் தூக்கிடுவாங்க. தூக்குனா பிஜேபியில் ஜெயிக்க முடியாது, ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வராது. கொஞ்சம் ஓட்டுகள் அங்கங்கே விழும். எனவே Fire TV உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தால ஒரு நல்ல செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராம.